திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் காவாய் கனகத்திரளே போற்றி. அன்பர்களே, நாம் காலை முதலாக போற்றிப் பஃறொடை என்கிற நூலில் இறைவன் செய்கின்ற உபகாரங்கள் ஒவ்வொன்றாக நாம் நினைந்து ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இதுகாரும் ஒன்பது வகையான போற்றிகளை நாம் சிந்தித்திருக்கிறோம். எனவே நடனத்துக்கு ஒரு வணக்கம். அந்த நடனம் நமக்கு என்ன செய்கிறது என்று சொன்னால், பிறவி வழக்கு அறுப்பதற்காக புரிகின்ற நடனம் என்பதையும், அந்த நடனத்தினுடைய உதவி உயிர்களுக்காகவே என்பதும், அந்த உயிர்களை பிறப்புக்கு எவ்வாறு உட்படுத்துகிறார் என்கிற செய்தியை சொல்லுகிற வண்ணமாக அந்த மாயை புணர்ப்பின் கண் என்று சொல்லி பொற்புடைய யாக்கை கூட்டுவிக்கிறான் என்பது மூன்றாவது போற்றியாக சொன்னார். அதுக்கு அடுத்ததாக மனித சட்டை எவ்வாறு வழங்கப்படுகிறது என்று சொல்லுகிற ஒரு வணக்கத்தை சொல்லி, அதன் பிறகு அந்த நான்காவது வணக்கமாக அதை சொன்ன பிறகு ஐந்தாவது வணக்கமாக தாய்க்கும் சேய்க்கும் இருக்கிற பந்தத்தை குறித்தார். அதன் பிறகு ஆறாவது வணக்கம் அவன் ஒரு சேவகனாக பண்டாரி என்று சொல்லக்கூடியவனாக நிற்கிறான் என்று சொன்னார். ஏழாவதாக அப்படி ஒவ்வொன்றாக வரும் பொழுது அந்த பண்டாரியாக நிற்பது எவ்வாறு என்று சொல்லும் பொழுது ஐந்து கட்டுகளாக்கி மூலாதாரம் தொடங்கி நெற்றி வரை மேலே ஏற்றுவதும் கீழே இறக்கி விடுவதுமான செயலை செய்கிறான். பிறகு எட்டாவதாக சொல்லும் பொழுது இவ்வாறு செயலை செய்து மூலாதாரத்தில் கொண்டிருக்கிற உயிரை புருவ மத்தியில் கொண்டு வந்து இருத்தி ஆட்சி புரிய வைத்து செயல்பாடுகளை அவரவருக்குரிய செயல்களை எல்லாம் செய்யுமாறு செய்வித்து அவர்கள் செய்கிற செயல்களை எல்லாம் கண்காணித்து கொண்டு பட்டு ஓலை தீட்டுகின்ற திறம் என்று அந்த எட்டாவது போற்றியை சொன்னார். அப்படி எழுதி வைத்த பெருமான் என்ன செய்கிறான் என்று சொல்லும் பொழுது அந்த செய்த பயன்களுக்கேற்ப வினைகளுக்கேற்ற பயனை உயிருக்கு கூட்டும் பொழுது முதற்கண் அது செய்த புண்ணிய பயனை விண்ணுலகம் சென்று நுகருமாறு பணித்தும், அந்த பயன் தீர்ந்த காலத்து நரகம் செல்லுமாறு பணித்தும் இறைவன் அருள் செய்கிறான் அப்படிங்கிறதான் இதுவரைக்கும் நாம் பார்த்தோம். இதில் ஒரே ஒரு குறிப்பை நீங்கள் நினைவில் கொள்ளணும். புண்ணிய பயனை கூட்டுவிக்கும் போது நரக சொர்க்கம் போகிறோம் என்றால் மொத்த புண்ணியத்தையும் எடுத்துகிட்டு போக மாட்டோம். செய்த புண்ணியத்தில் ஒரு கூறு எடுத்து கொண்டு போய் அந்த புண்ணிய பயனாகி சொர்க்கத்திலிருந்து அனுபவிப்பது. அதுபோல் நரகத்துக்கு போகும்போது செய்த மொத்த பாவத்தையும் எடுத்துக்கிட்டுலாம் அனுபவிக்க போக மாட்டோம். சும்மா கொஞ்சத்தை கொடுத்து போயிட்டு வான்னு அனுப்பிச்சிடுவார். அது மாதிரி இப்போ இருக்கிற உலகத்துக்கு நாம் வந்திருக்கிறோமே, செஞ்ச பாவ புண்ணியத்தை மொத்தமாக எடுத்துகிட்டு வந்துட்டோமா? இல்லை, ஒரு கூறு கொண்டு வந்திருக்கிறோம். சாம்பிள் பீஸ் தான் இது, ட்ரையல் தான் இது. இன்னும் படம் ஃபுல்லாக பின்னாடி இருக்குது. அப்படின்னா ட்ரையலே எவ்வளோ மோசமாக இருக்குன்னா படம் எவ்வளோ மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி தான் நாம் கருதி கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் செய்த வினை குவியல் டன் கணக்கில் இருக்கிறது. எப்பொழுதுமே சும்மா நீங்கள் புரிஞ்சுக்கிறக்காக சொல்லணும்னா, ஒரு பயணம் மேற்கொள்கிறோம் என்று சொன்னால் எத்தனை நாள் போகிறோம்? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இங்கேருந்து வடநாட்டு தலையாத்திரை போகலாம், சோதிலிங்க தலங்களை எல்லாம் பார்க்கலாம். பதினோரு தலங்கள் இருக்கிறது. சரி, எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு ஒரு மாதம் ஆகும். சரி, இப்போ அழைத்து செல்லக்கூடியவர்கள் ஒரு ஏசி பேருந்தில் சமையல் கலைஞரோட நம்ம சாப்பாடே கிடைக்கணுங்கிறதுக்காக, ஏன்னா வடநாட்டுக்கு போனோம்னா அந்த எண்ணெயெல்லாம் ஒத்துக்காது உடம்புக்கு. இவன் நம்ம சாப்பாடு கிடைப்பதற்கு ஏற்றாற் போல் சமையல் கலைஞர், அதுக்குரிய பொருள்கள் எல்லாம் ஏற்றிக்கணும். சரி, ஒரு நபருக்கு என்ன சார் ஆகுது? ஒரு லட்ச ரூபான்னு வச்சுக்குவோம். சரி, அந்த ஒரு லட்ச ரூபாய்ங்கிறத பயணத்துக்கு என்ன தேவையோ அதைத்தான் எடுத்துகிட்டு போவோம். வீட்டில் பத்து லட்ச ரூபா இருக்குது, பயணத்துக்கு போகிறோன்னு பத்தையும் எடுத்துகிட்டு போவோமா என்ன? இல்லை, ஒரு லட்சம் எடுத்துகிட்டு போவோம். ஒருவேளை இந்த பயணத்தில் முன்ன பின்ன ஏதாவது தேவைகள் இருந்தால் என்ன பண்ணலாம்? ஒரு பத்தாயிரம், பாஞ்சாயிரம், இருபதாயிரம், அதிகபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கூடுதலாக வச்சுக்கலாம். எதுக்கு மேலே எடுத்துகிட்டு போக மாட்டோம். அப்போ ஒரு பயணத்துக்கு செல்லுகிற நாம் நம் இருக்கிற தொகை அத்தனையும் எடுத்துகிட்டு போகிற பழக்கம் இல்லை. என்ன தேவையோ தேவைக்கு ஏற்ப எடுத்துகிட்டு போவோம். இப்போ இன்றைக்கி அந்த டிஜிட்டல் உலகம் வந்துருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் அங்கங்கே போய் இப்படி ஃபோன்பே இல்லை ஜிபே பண்ணால் மொத்த அக்கௌண்ட்டுக்கு போனால் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்கும். அன்றைக்கெல்லாம் இந்த வசதியெலாம் இல்லை. பயண ஏன்னா இந்த பாட்டு எழுதுகிற காலத்தில் இல்லையா, அதெல்லாம் கொண்டு வரணும்னா பயணத்துக்கு தேவையானதை தான் கொண்டு வருவோம். அதுக்கு தேவையில்லாத ஒன்றை எடுத்துகிட்டு வர மாட்டோம். அஞ்சு நாள் போகிறோம்னா அஞ்சு நாள் உடை, ஆறு நாள் போனால் அதுக்கான உடை, இப்படித்தான் நம்ம எடுத்துக்கொண்டு போவது பழக்கம்ங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, பயணத்துக்கு தேவையான செல்வத்தை எடுத்து கொண்டு போவது போல தான் இந்த மண்ணுலக வாழ்க்கைக்கு வரும்போது என்ன தேவையோ அந்த வினையை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நாமளாக எடுத்துகிட்டு போகல. ஏன் நாம் முன்ன பின்ன எடுத்துகிட்டு போயிடுவோம்னு சொல்லி சாமியாக கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறார். தம்பி உன் கணக்கு தான் இது, இதை எடுத்துகிட்டு போ அப்படி கட்டி அனுப்பிச்சுட்ருக்கிறார். எனவே இறைவன் ஒரு கருணையோடு தான் வினையை கூட்டி அனுபவி அனுபவிக்குமாறு செய்கிறானே ஒழிய அவன் தேவையில்லாத ஒன்றை இந்த பிறவியில் கொடுத்து அனுப்ப மாட்டார். தேவையான ஒன்றை கொடுக்காமலும் இருக்க மாட்டார்.
என்ன கணக்குங்கிறீங்க? நீங்கள் எத்துணை ஆண்டுகள் வினையை பற்றி படித்தாலும் அந்த வினை கணக்கு நம் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. படிக்க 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 புரிஞ்சுக்கலாம்னு நினைக்காதீங்க, புரிஞ்சுக்கிறது கடினம். அதை படிக்க படிக்க ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கலாம். என்னது? சாமி என்னை காப்பாத்துன்னு கையெடுத்து கும்பிட்டா போதும்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே நாம் வேற ஒன்றும் வேண்டியதில்லை. நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகை சொல்வார், இந்த வினை என்பது பாடாப்படுத்தக்கூடியது. எனவே வினை அவலம் வாதியாமே வந்து நல்காய் வலி வலம் மேயவனேனர். அவருக்கா வினை? வினை அவலம் வாதியாமே வந்து நல்காயினர். வினை பெரும் துன்பத்துக்கு உரியது. எனவே அது நம்ம வாதியாது இருக்க வேண்டும். அதனால அர்த்தம், வினை வரும், அது வாட்டுக்கு வந்து போகும், என்ன பாதிக்காது. வாதியா வினை அப்படிங்கிற ஒரு குறிப்பு. ஏன்? ஒரு மின்சாரத்துறையில் பணியாற்றுகிற ஒருவர் அந்த டிரான்ஸ்ஃபார்மரை மாற்றணும் பண்ணணும் இதெல்லாம் செய்யும்போது ஒரு கைக்கு ஒரு உரை ஒன்று போட்டிருப்பார். அந்த உரையோடு அவர் வேலை செய்யும்போது அந்த மின்சார கசிவுகள் ஏதாவது இருந்து அது எங்காவது அந்த கம்பிகள் இருந்துன்னா ஒரு பாதிப்பு கொடுக்காது. ஒருவேளை நம்ம தான் அந்த ஐம்பது வருஷமாக அந்த மின்சாரத்துறையில் பணி செஞ்சிட்ருக்கிறோம் அப்படின்னு அந்த மின் மாற்றியை மாற்றுகிற நேரத்தில் எங்கேயாவது ஒரு உரைக்கு இது கழட்டி வச்சு போட்டு ஜாலியாக அப்படி இது மாற்றினான்னு வச்சுங்க, ஏதோ ஒரு பறவையோ ஏதோ ஒரு காரணத்தினால் இந்த ஒயரில் இருக்கக்கூடிய கனெக்ஷன் எங்கேயாவது பக்கம் முட்டி மோதி நின்றுருந்து இவர் மாத்திரை தொட்டுதுன்னா ஐம்பது வருஷமாக பழகணும்னு சும்மா விட்டுருமா என்ன மின்சாரம்? இல்லை. அப்போ அந்த கை உறை என்ன பண்ணுதுன்னா அந்த மின்சார பாதிப்பிலிருந்து அவரை காப்பாற்றுகிறது. நீங்கள் இதுதான் மறந்துடக்கூடாது. நாம் செய்கிற வழிபாடு, நமக்குரிய பாராயணங்கள், இவை எல்லாமே பாதுகாப்பு கவசங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? வினை அது பாட்டுக்கு இருக்கும், கவசம் போட்டுக்கிட்டா பாதுகாப்பாக இருந்துக்கலாம். இவ்வளோ நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? இதை படித்தோம்னா வினை பக்கத்திலே வரக்கூடாதுன்னு நினச்சிக்க. அது வராமல் இருக்காது. ஏன்? எழுதப்பட்டதல்லவா, நியமிக்கப்பட்டு இருக்குது, அது வந்து தான் ஆகணும். அதே சமயத்தில் கையெடுத்து கும்பிட்டமேனு காப்பாற்றியும் ஆகணும். இது கடவுளுக்கு தர்ம சங்கட்டமான நிலைமை. எது? அட வினைய பையனை கூட்டியும் ஆகணும், கையெடுத்து வேற கும்பிட்டுட்டான் காப்பாற்றியும் ஆகணும். இது அவன் பாடு, நம்ம பாடு இல்லை. நமக்கு ஒரே பாடு, என்ன? காப்பாத்து. கை குவிக்கலாம், சிரம் குவிக்கலாம், அழுகலாம், உளுந்து புரடலாம், எல்லாம் செய்யலாம். அவர் பாடு என்ன, எப்படியாவது கா வேற இத்தனையும் பண்ணுறானே அப்படின்னு அது அவர் பக்கம் உரியது, நம்ம பக்கம் எதையும் வச்சுக்கூடாது. சாமி என்னை காப்பாற்று, நான் ஏதாவது பண்ணியிருந்தா முன்ன பின்ன இருக்கும், காப்பாற்று அப்படிங்கிறது தான் வினையை படித்து படிக்க படிக்க நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. நீங்கள் இந்த வினையை படிச்சுக்கிட்டே போய் இந்த ரூட் எங்கேன்னு போய் பார்த்து அந்த ஆழமாக இருக்குது அந்த இடத்த போய் பிடிச்சிடலாமா நினச்சிங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஏன்? இந்த வினை வலிமையானது. ஊழி பெருவுளி யாவுள மற்றது சூழினும் தான் முந்துரும் வள்ளுவ பெருமான். ஊழி பெருவுளி யாவுள, ஊழ் வந்து ஊட்டும் சிலப்பதிகாரம், ஊழ் வந்து ஊட்டும். இப்படி பெரியவங்க எல்லாம் வினையை பற்றி ரொம்ப வலிமையாக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. மிகப்பெரிய அருளாளர்களே அவ்வளோ தூரம் வலியுறுத்துகிற அந்த வினையை நாம சாதாரண ஆட்கள், நாம் போய் அந்த வினையில் போய் நான் பார்க்குற மாதிரி மாற்றி காட்டட்டுமா, வென்று காட்டட்டுமா, அப்படி காட்டட்டுமா, இப்படி காட்டட்டுமா, ஒன்றும் பண்ண முடியாது. நாம் ஒன்றே ஒன்று, நமக்கு சரண் அடைவதற்கு ஒருத்தன் இருக்கிறான், அவனை போய் சரணடைந்து நின்னா நம்மளை காப்பாற்றுறது அவன் கடனாகிறது. இதுதான் அடிப்படை. எனவே இப்போ இந்த இது வரைக்கும் படித்த அந்த ஒன்பது எட்டு போற்றி நம்ம படித்தோம் இல்லைங்களா? இனி ஒன்பதாவது போற்றி. இப்போ என்ன இதில் சொல்ல வரப்போகிறார் அப்படின்னு கேட்டால், இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்குது நம்ம படித்த வரைக்கும்? சொர்க்கத்துக்கு போவோம், நரகத்துக்கு போவோம், மண்ணுலகத்துக்கு வருவோம், அப்புறம் மறுபடியும் வினையை செய்வோம். ஏற்கனவே வினை வேறு இருக்குது, மறுபடியும் செய்வோம். இப்படியே சம்பாரித்து சம்பாரித்து என்ன பண்ணுறோம்? வினையை கூட்டிக்கிட்டே இருக்கிறோம். இந்த செல்வம் இருக்கிற இருக்கன்ட்டையே போய் தானே சேரும் இல்லைங்களா? அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, காசு இருக்கிற ஆள்கிட்டே தாங்க போகுது, ஏழை ஏழையாகவே இருக்கிறான், செல்வம் செல்வமாகவே இருக்கிறான்னு ஒரு ஏ ஒரு அங்கலாப்பில் பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரி வினை எங்கே போகுது? வினை இருக்க வேண்டியே போய் சேரும். ஏன்னா அவன் தான் வினை நிறையா செஞ்சிட்டு இருக்கிறானே. மொத்தமாக சம்பாரிச்சு சம்பாரிச்சு டன் கணக்கில் வச்சு குடோனில் போட்டு போட்டு பத்திரமா வச்சுருப்போம். அப்போ இந்த வினை கணக்கின் அடிப்படையில் சாமி சுழலை விட்டுக்கிட்டே இருக்கிறார். இந்த சுழற்சி என்ன பண்ணுகிறதுனா, அறிவை மெல்ல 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 திருத்தம் செய். போய் போய் வந்து போய் போய் வந்துட்டு இருக்கிற நமக்கு ஒரு அறிவு வரணும். எது? நாம் இனி வரக்கூடாது, போகக்கூடாதுன்னு அறிவு வரக்கூடாதுங்க, தப்பாக போயிடும். ஏன் வந்தாச்சு, இனி சாகிற வரையே இருக்கக்கூடாது. மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து விட வேண்டும், சாகவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வாய்ப்பே இல்லை. மரணமில்லா பெருவாழ்வு என்பதற்கு உயிருக்குத்தான் மரணமில்லா பெருவாழ்வு, உடம்பு செத்து தான் ஆகணும். இன்னைக்கு வரைக்கும் எத்துணை ஞானிகள் இந்த மண்ணில் வந்தாங்க, இருந்தார்கள், போயிட்டாங்களே. மூவாயிரம் ஆண்டு யோகம் இருந்த திருமூலரே ஒரு நாள் போதுமடா சாமி உடம்பு சட்டை கழட்டி விடுன்னு கழட்டி விட்டுட்டாரா இல்லையா? மாணிக்கவாசருக்கு தொடுகிற இடமெல்லாம் ஆனந்தம் ஊறும், அப்படிப்பட்ட உடம்பு அவர் கொடுத்துட்டாரு. அந்த உடம்பை தூக்கி போட்டு போட்டுல போயிட்டாரு. நமக்கெல்லாம் தொடுகிற இடமெல்லாம் என்ன வரும்? அழுக்கு வரும். ஒரு குத்துனா ரத்தம் வரும். இதை தவிர்த்து நமக்கு உடம்புல ஒன்றும் வராது. அவருக்கு அப்படி இல்லை, ஆனந்த தேன் வரும். அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு யாக்கையை சாமி கொடுத்தும் கூட வேண்டாம் சாமி எனக்கு இந்த உடம்பு அப்படின்னு விட்டுட்டு போனார் அவர். இப்படி இந்த மண்ணுக்கு வந்த அத்துணை அருளாளர்களும் உடம்பை விடுத்து சென்றார்கள் என்பதை அறிவில் இருத்திக்கணும். எனவே நாமளும் இதே மாதிரி தான் உடம்பை ஒரு நாள் விட்டு விடுவோம், அது நிச்சயம்.
அது என்னைக்குங்கிறத நமக்கு தெரியல. அதுதான் இப்போ இருக்கிற கண்முன்னு இருக்கிற கேள்வி. அது நமக்கு இப்போ அவசியம் இல்லாத ஒன்று. ஏன் எப்போ கூப்பிட்டாலும் போக வேண்டியதானே, அதில் போய் என்ன கிடக்குது? நான் நாளைக்கு போகிறேன், நாளான்னைக்கு போகிறேன், வாய்தா வாங்குற வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே வாய்தாக்கெல்லாம் வேலையும் இல்லை, வாய்தாலாம் வாங்க முடியாது. எனவே வந்திருக்கிறோம், இருக்கிறோம், இன்னும் கொஞ்ச நாள் இருப்போம். அந்த நாள் எத்துணை நாள் என்பது தெரியாது. இருக்கிற வரைக்கும் சிவபெருமானை நினைத்து வணங்கி துதித்து வாழ்ந்து ஒரு இன்பத்தை பெறுவோன்னு நினச்சி வாழணும். இல்லை சார், சிவன் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கட்டும், ஆ நான் பாட்டுக்கு நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு பார்க்குறவங்க பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். அது ஒன்றும் சாமி ஒன்றும் எந்த இதுவும் கிடையாது. யாருக்கு வந்து வந்து போவதில் ஒரு சலிப்பு ஏற்படுகிறதோ அவர்களை மட்டும்தான் அந்த சுழற்சியினுடைய வட்டத்திலிருந்து வெளியே தூக்கி போடுவான். சுழல்வதில் விருப்பம் இருப்பவர்களை ம் இன்னும் நல்லா சுத்து அப்படின்னு first gear, second gear, third gear போட்டு டாப் கீரில் போட்டு நல்லா சுத்தியான்னு சுத்த விடுவார். நம்ம அப்படித்தானே வச்சுருக்கிறோம். வாஷிங் மிஷினில் போட்டிங்கன்னா இப்போ எத்தனை வைக்கலாம், இவ்வளோ வச்சுக்கலாமா ஸ்பீடு, இவ்வளோ வைக்கலாமா, அவ்வளோ டாப்பில் தூக்கி போட்டோம்னா சீக்கிரம் சுத்துமா இல்லையா? அந்த மாதிரி நம்ம சுற்றுறதுல வேகமாக சுற்ற வச்சுக்கலாம். அது மாதிரி இறைவன் நம்மளை சுழல வைக்கிறான். எதுக்கு? அழுக்கு நீக்குவதற்காக. அறிவுக்குள்ளே இருக்கிற அறியாமை என்ற அழுக்கை நீக்க சுழல வைக்கிறார். இந்த சுழற்சியில் சுழன்று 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 ஒரு கட்டத்தில் போதுமடா சாமி அப்படிங்கிற எண்ணம் வரணும், வந்தே ஆகணும். என்னைக்கு வருது? அவர் டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ண மாட்டார். தம்பி உனக்கு வர அன்னைக்கு நான் வரேன், அவ்வளோ. நான் பாரு, உனக்கு ஒரு வாரம் டைம், நீ அதுக்குள்ளே அந்த எண்ணம் உனக்கு வரல அப்படிலாம் மிரட்டலாம் மாட்டார். நீ சுத்து ராஜா சுத்து, நீ எப்போ உனக்கு போதுன்னு தோணுதோ அந்த வினாடி நான் வந்து நிற்பேன். இதுதாங்க இறைவனுடைய அளப்பெரும் கருணை. அதைத்தான் இப்போ சொல்ல போகிறார் பாருங்க.